Hello, good morning. பாருங்கள், 5:50, 5:30க்கு எந்திரிச்சிட்டேன். வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி 5:30 ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கே. பாருங்கள், தூக்கம். மனம் செவ்வரளி. 7 டேஸ் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக. அரிசி தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. ரசத்துக்கு புளி வருது. பீன்ஸ் பாருங்க, லைட்டாக வச்சுருக்கிறேன் சிம்மில். துவரப்பருப்பு போய் மாட்டை கட்டிட்டு வந்து சமைக்கிறனால சிம்மில் வச்சுருக்கிறேன் அடுப்பு. பேப்பர் படிக்கிறேனே இல்லையோ, இந்த ஜோதிட புக்கு மட்டும் பார்த்துறது. என்னோடய ராசிக்கு பார்த்துட்டு பார்த்துக்க வேண்டியதாக பாருங்கள். என் பொண்ணது சிம்மம், என்னோடது தனுசு, எங்கள் வீட்டுக்காரது கும்பம், தம்பி குட்டி தம்பி 2 பேர்த்தது, பெரிய தம்பி இது கடகம், சின்ன தம்பி இது மிதுனம்னு நினைக்கிறேன். மிதுனம். என்னோட பாத்திர வேண்டியதுதான். பாருங்கள், 6:30 தான் ஆகுது. வெயில பாருங்கள், சுட்டு எரிக்குது இந்நேரத்துக்கே. சரி, மாட்டை கொஞ்சம் பிடிச்செல்லாம் கட்டிடலாம். பசங்களாம் 5:30க்கே தீனி போட்டு போயிட்டாங்க. அதான் அவங்க சாப்பிட்ருக்குறாங்க. மாடு மூணையும் கொண்டு போய் லாங்கில் கட்டிட்டு வந்துட்டேன் கொஞ்சம் தள்ளி. இன்றைக்கி பெரிய தம்பி ஸ்கூலு. மணி பாருங்கள் 7. இப்போ தான் மேலுக்கு கிளம்புறேன். பீன்ஸ் வெந்திருந்தது, இதே தாளிக்கிறேன். சாப்பாடு இப்போ தான் வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கிறேன். Beans ready. ரசம் கொதி வந்துடுச்சு. பருப்பு தாளிச்சுக்கலாம். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு தக்காளி பழம் ரெண்டு ஒரே வளம் தான் போடும். சீரகம், கொத்தமல்லி, ரெண்டு மிளகு வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். அடுத்தது குடமிளகாய் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். வரமிளகா ரெண்டே ரெண்டு தான் போட்டிருக்கேன். குடமிளகா ரெண்டு தம்பிக்கும் பிடிக்கும். குடமிளகா விலை குறையவே இல்லை. 3 மிளகா 50 ரூபா.
மஞ்சத்தூள் கொஞ்சம். நான் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் என்ன 2 வரமிளகா போடுவேன், மிளகாத்தூள் போடுவேன் கொஞ்சம். தம்பி குட்டி தம்பி 2 பேருக்கு வேணுங்கிறக்காக 2 மிளகா சின்னதாக போட்டுக்கோங்க. பருப்பு நல்லா குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. கடையவே தேவையில்லை, வரும் கரண்டிலேயே இது பண்ணிட்டேன். குடமிளகா லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கிறேன். பருப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் திருவல் போட்டுக்கலாம். தேங்காய் திருவுறப்ப நல்லா வாய் வழி அள்ளி போட்டுக்கிட்டேன். இப்போ டெய்லியும் பாருங்களேன் நல்லா மென்று அந்த சக்கை துப்பிடுறது, அந்த பால் டேஸ்ட்டாக இருக்கிறதுனால முழுங்கிக்கிறது சூப்பராக இருக்குது பாருங்களேன். வரக்காயே போட்டுக்குவேன். தேங்காய் போடுறப்பே ஒரு 100 காய் வரக்காயே எடுத்து வச்சுக்குவேன். எனக்கு குழம்புக்கெல்லாம் வரக்காயாக போட்டால் தான் பிடிக்கும். மட்டன் குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்காது. என்னதான் டேஸ்ட்டாக வச்சாலும் இளங்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டே வராது. நான் நல்லா வரக்காயாக தான் போடுவேன். 2000 காய் 3000 காய் போட்டு வச்சதுக்கப்புறம் அதில் தேடி நல்லா வரக்காயாக எடுத்து வச்சுருவேன். ஒரு 200 காய் கூட ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா போடுவேன். பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு ஒருக்கா டெய்லி 2 தேங்காய் வேணும். குடமிளகா ரெடி. பாருங்க வெண்டைக்காய் பொரியல். வரமிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை.
வெண்டைக்காய் போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். செம்மிளகாத்தூள் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். காரம் பிடிச்சி அதுக்காகவே போடுறோம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா வலுவலுன்னு ஆகி போயிடும். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வர வரன்னு வறுத்து வச்சு அது தேங்காய் போட்டுக்கலாம். பொரியல் ரெடி. 9 மணிக்கிலே கன்றுக்குட்டி வெயிலுக்கு தாங்க மாட்டேங்குது. சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. நல்லா லவத்து கட்டிடலான்ட்டு வந்தாச்சு வெளியே. வீட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் நாம் செஞ்சிட்டே இருந்தால் செஞ்சிட்டே இருக்கலாம். நாமளாச்சு கிடக்கட்டுன்னு போட்டால் தான் பாருங்களேன். இல்லை விலை கழுவுறது பொறுக்கி போட்டு வந்தாச்சு. மாட்டை கட்டிட்டு போயிடலாம். வாழை மரத்து நிழல் நல்லா படுத்துக்குது குடுக்குன்னு. அட்டை சீட்டில் பார்த்தா ரொம்ப இதாயிருது மாடு. இந்த ஒரு வாரமாக கன்றுக்குட்டியெல்லாம் மறுபடியும் மழையும் இல்லை 4 நாளாக பாருங்களேன். நேற்று நல்லா கொஞ்சம் கனமாக வந்து அப்படியே நின்றுச்சு. கொஞ்ச நேரத்தில் நிழல் வந்துடும். கன்றுக்குட்டி நல்லா பரியில் சாப்பிட்டு பழவி பாருங்களேன். பில்லு போட்டால் சாப்பிட்றதுக்கு இதாக இருக்குது. இந்த தீன் கம்மியாக இருக்குதுன்னு பில்லு கொஞ்சம் அடிச்சிட்டு தள்ளுமா தள்ளு. பரியில் வச்சா ஒரு வரி சாப்பிட்ருவீங்க. இன்னைக்கு கொண்டாந்து இங்கே கட்டிட்டேன் இந்த பக்கம். வெயில் நல்லா மேய்ஞ்சிருச்சு. அங்கே ஒன்று உடிச்சு கட்டியிருக்கிறேன். வாமா.
மாடு சூப்பராக மேய்ஞ்சிட்டாங்க. வெய்ய வர இருந்தால் கம்முன்னு இன்னொரு மணி நேரம் கிடக்கல, பயங்கரமாக வெயில். போ இந்த பக்கம் வா. சூளை எடுக்காமல் இருக்குது. பச்சைக்கல் நிறைய வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு ஓகே. மழைங்கிறதுனால நிறுத்தி வச்சுருக்குது பச்சைக்கல். இது இதெல்லாம் கொஞ்சம் எடுத்திருந்தாங்கன்னா மாடு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. பாருங்க, நான் ரெண்டு அங்கே கொண்டு போய் கட்டியாச்சு. கல் ஃபுல்லாக அதில் வரைக்கும் இருக்குது. தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. பாருங்கள், ஸ்நாக்ஸ் ரெடி. குடமிளகாயோட கலக்கி வச்சுருக்கிற சாப்பாடு. நேந்திரன் இந்த கேக் பாருங்க. எடுத்து வைங்க. ஓகே. பாருங்க, இன்றைக்கி பெரிய தம்பி உங்கள் அப்பா உங்கள் அம்மா கொண்டு போய் விட்றாங்க. வேன் வேண்டான்னு சொல்லிட்டோம். இன்றைக்கி ஃபஸ்ட் நாள்னு அது ஹாப்பியாக போகுது. ஆனால் எனக்கு தான் ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகுது. என் பொண்ணு ஃபஸ்ட் நாள் போகையில் நான் சந்தோஷப்பட்டேன். ஃபிஃப்த்து முடிச்சு சிக்ஸ்த்து ஹாஸ்டல் போச்சு. அப்போ எனக்கு இந்த ஃபீலிங் இருந்தது. இப்போ என் பேரன் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏ பட்டு ஹாப்பியாக போகுது. 2 மாதம் கூடவே இருந்துச்சு, பொக்குன்னு இருக்குது. குறும்பே பண்ணாலும் நம்ம கூட இருக்கணும். மணி 11. துணியெல்லாம் காய போட்டாச்சு. ஃபஸ்ட்டு எந்த வேலை கிடந்தால் மிஷினில் ஓடுற மாதிரி இருந்தாலுமே இது மிஷினில் தான் போட்டேன். பாருங்க, துவைச்சி காய வச்சாச்சு. மிஷின்லேயே போட்டாலும் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிட்றது. ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டுன்னு தான் மறுபடி மிஷின் ஆன் பண்ணுவேன். கொஞ்ச நேரம் லிக்யூட்லேயே ஊறிட்டுன்னு மிஷினுக்குள்ளேயே விட்டுறது. பாருங்க, 11 போய் டீ வைக்கணும். பாருங்க, டீ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நேரம் பெரிய தம்பி இருந்திருந்தால் நான் கொண்டு போகிறங்க மாதிரி வீட்டில் இருங்கன்னு சொல்லு. அதெல்லாம் நான் பொக்குன்னு இருக்குது பாருங்களேன். வீடே எனக்கு என்னமோ 10 பேர் இல்லாத மாதிரி இருக்குது. சின்ன தம்பியே எனக்கு டல்லாயிருச்சு பாருங்க. பாருங்க, மதிய குழம்புக்கு மணி 12 ஆச்சு. கத்திரிக்காய் சூப்பராக செடியிலேருந்து பொறிச்சு கொடுத்துட்ருக்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வீட்டுக்கு போயிருந்தாங்க, தெரிஞ்சவங்க வீட்டுக்கு. சூப்பராக இருக்குது கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்குது கத்திரிக்காய், ஒரு சொத்தை இல்லாமல். அவங்க வீட்டையும் சுத்த வச்சுருக்காங்களாமா, மருந்து எதுவும் அடிக்காமல். சூப்பர். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். டீ கொண்டு போய் கொடுத்துட்டு வரையிலே முருங்கைத்தழை உடச்சிட்டு வந்தேன். ராகி பக்கம் வடை போட்டுக்கலான்ட்டு. ராகி வடைக்கு மாவு பார்க்க முட்டை இல்லை, சரி இதை வேஸ்ட் பண்ணோன்ட்டு பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம், வறுத்துக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அலாசி அரிசி டீ கொண்டு போவையிலே தண்ணிக்குள்ளே ஓட்டு போயிடுவேன். வெங்காயம், வரமிளகாய், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம். தண்ணி அரிசி போட்டு முருங்கைக்கீரை அப்படியே குறையாமல் இருக்குது பாருங்க. மற்ற கீரை கூட குறைஞ்ச மாதிரி ஆயிரு. பாருங்க எவ்வளோ வச்சது சூப்பராக இருக்குது. சின்ன வெங்காயம் போட்டு என் பொண்ணு இன்னும் சின்ன தம்பிக்கு தாய்ப்பால் குடிச்சிட்ருக்கு தாய்ப்பால். அதனால் ஏதோ ஒன்று இப்போ கொஞ்சம் இந்த கீரை கிடந்துட்டு போகுதுன்னு நினச்சேன். சரி அவள் சாப்பிட்டான்னா அந்த குழந்தைக்கு நல்லதுதாங்கிறக்காவே பாருங்கள் அந்த கொஞ்சோண்டி செய்கிறேன். பெரிய தம்பி 3 வயசு வரைக்கும் குடித்தான் தாய்ப்பால். இதே மாதிரி சின்ன தம்பியும் அப்படி தான். 2 முடிஞ்சு இப்போ 3 வயசு தொடங்கியிருக்குது. நான் கூட வேண்டாம் அப்படின்னா இல்லைங்கம்மா அப்படின்ட்டு சத்தான உணவுங்கிறது தாய்ப்பாலை விட வேறு எது இருக்குதுன்ட்டு பாருங்களேன் இன்னும் தாய்ப்பால் குடிச்சிட்ருக்குறான். கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்கு. நானே செஞ்சு இல்லைனாலும் விருப்பப்பட்டு செஞ்சு சாப்பிட்டு தம்பிக்கு வேண்டி எதாவது சாப்பிட்றது. கொஞ்சம் எடுத்தாலும் பரவாயில்லையில. பார்த்தீங்களா எவ்வளோ கீரையாக இருக்குதுன்னு.
சரி, நம்ம தோட்டத்தில் இருந்தது தானே வச்சிடலான்னு பார்த்தேன், மனசே வரல. சரி செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. முருங்கைக்கீரை ரெடி. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டேன். தண்ணிக்குள்ளே போட்டிருந்தேன், இப்போ எடுத்து கப்பில் வச்சுருக்கேன். வெங்காயம், வரமிளகாய், கடலப்பருப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பொடி பொடியாக அரியலாம், ஆனால் இப்படி வால் வாலாக போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெடி.
மணி 3:30. மழை ஒடிச்சிருச்சு. காலையில் குடிச்சு அடித்த வெயிலுக்கு மழை கம்மியாக தான் பாருங்களேன். தானே வெயில். இப்போதான் கோர்ஸாக. தம்பி வேன் வந்துடுச்சு. மணி 4. மணி 5. பெரிய தம்பி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சந்தை கிளம்பிட்டோம். சந்தை கிளம்பியாச்சு. கரெக்டாக மழையை விட்டுருச்சு. ஏறுங்க.
இரு.
ஒன்று போட்டுருங்க. கேரட் ஒன்று போட்டுருங்கக்கா. கேரட்டு.
இதோடு இது கொடு.
அதே தான் அந்த இது, அதனால காய் அப்படி வெடிச்ச மாதிரி தான் இருக்குது. சரி போட்டுரு.
நல்லா இல்லைன்னா போடுவாங்களா?
ஆமாம், பெருசாக இருக்குது. லாஸ்ட்டாக இங்கே கடைக்கு வந்தாச்சு. இதான் மெயினே எங்களுக்கு.
இங்கே அங்கே என்ன வச்சுட்டு இருக்கிறேன்?
இதை விட சூப்பராக இருக்குது.
என்ன போ கல்லாட்டு.
ரெடியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. சந்தை போயிட்டு வந்ததையும் முன்னாடி வருங்க ரெண்டு பேரும். பட்டறைக்கே வந்தாச்சு ரெண்டு பேருமே. வருஷமா வாங்க, பின்னாடி வந்து கோருங்க, நான் நடந்து வரேன். வாங்க. அது என்னது அங்கே என்ன பார்த்த? என்னம்மா? ஃபயர். பாருங்க, அது ஃபயர். ட்ரம் உடைச்சிட்டு இருக்கிறாங்க, அது ஃபயர். சரி வாங்க. வீடு வந்தாச்சு. வந்து பொறி வாங்கினேன். பருக்கி இந்த ஸ்நாக்ஸ்க்கோசரமே போகணும் மாட்டிருக்குது பாருங்களேன். பருக்கி ஒரு பண்ணு பார்த்திங்கன்னா பருக்கி 50 ரூபா. இந்த பண்ணு 20, இந்த வரைக்கும் 50, இது 20 ரூபா. இதில் 2 கருவாடு இருக்குது. குஞ்சு கருவாடு ஒன்று, கொல்லிக்கருவாடுன்னு சொல்லி. இதில் 100 ரூபாய்க்கு 50 50 ரூபாய்க்கு வாங்கினேன். சமோசா 50 ரூபா.
மெதுவடை 50. பூண்டு அரை கிலோ 100 ரூவாயின்னு வாங்கின பாருங்க. நாட்டு பூண்டு அரை கிலோ 100 ரூவா, கிலோ 200 ரூவா. சூப்பராக இருக்குது பூண்டு. உங்கள் ஊரில் பூண்டு எப்படி ரேட்டுன்னு சொல்லுங்கள். அதான் பூண்டு சூப்பராக தான் இருக்குது. கிலோ 200. நான் அரை கிலோ 100 ரூவாயின்னு வாங்கிட்டு வந்தேன். காயெல்லாம் வந்தாச்சு, எடுத்து வச்சாச்சு. பெரிய தம்பி அவன் வந்து எடுக்கணுமா பாருங்க. எல்லாம் அலாசி வைக்கணும், அப்படியே ஓப்பன் பண்ண வேண்டாம்னு போயிடுது. கைகாலெல்லாம் கழுவிட்டு வந்து தொடுவானாம். சந்தைக்கு போயிட்டு வந்து கைகால் வாஷ் பண்ணிட்டு உள்ளே வந்தாச்சு ரெண்டு பேருமே. பெரிய தம்பி பாருங்க, சந்தையிலேருந்து வந்தால் பிடிச்சி இன்னும் குளிக்கல. சந்தை போயிட்டு வந்து காய் அலாசி வைக்கிறதுக்கே சரியாக போச்சு. அச்சுமா இது என்ன பீட்ரூனோட இதெல்லாம் எங்கே போட்டு வச்சிட்டிங்க? அப்பப்போ எடுத்து ஒரு இதில் தான் இந்த இது போடுவோம்ல, டஸ்ட்பின் மாதிரி தான் மிளகாய் அதில் போடுதாங்க. அப்புறம் மறுபடியும் தண்ணி உள்ளே போகாதல்ல. முட்டைக்கோஸ் அங்கே வச்சிட்டியா? எல்லாம் ஈரம் பண்ணி வச்சிட்டே டைல்ஸ் எல்லாம் வேறு. புடலங்க எங்கே இருக்குது வேறு அங்கே. சூப்பர். மிளகா காம்பு கிள்ளி வச்சிருக்குது வேறு. பாருங்க, வேலை எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி அவங்க அம்மா சமையல் வேலை. உருளைக்கிழங்கு குருமாவாம்மா.
ம் ஆமாங்க. தேங்காய் சட்னி.
உருளைக்கிழங்கு அரைச்சாச்சு. தேங்காய் சட்னிக்கு இது தேங்காய் திருவணும். இப்போ கீரையெல்லாம் பொரித்து வைக்கலான்ட்டு. இது பார்த்திங்கன்னா காலையில் ஒரு நேரம் வேலையாகுது. சிறுகீரை இதே ஒரு மணி நேரமாக பொரிச்சிட்ருக்கிறேன் பாருங்களேன். இன்றைக்கி டிஃபன் வேலை பொண்ணே பார்க்கறதுனால பாருங்க, இன்னைக்கு புதினா ரெடி இது பண்ணோன்னு பொரிச்சு வச்சுட்டா காலையில் கொஞ்சம் வேலை சீக்கிரம் ஆகும். நைட் டிஃபனுக்கு இட்லியாக ஊற்றி வச்சு எடுத்து வச்சு ஒரு இடத்துல தேங்காய் சட்னி, உருளைக்கிழங்கு மிளகாட்டி வச்சுருக்கிறான். இன்றைக்கி என் பொண்ணு சமையல் உருளைக்கிழங்கு, தோசை. இது குட்டி தம்பி ரெண்டு பேர்த்துக்கு காரம் இல்லாமல் உருளைக்கிழங்கே தான் குருமா மாதிரி வச்சுருக்கு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.